வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பும் நான் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு மூணு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பூண்டு பல், ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை மூடி தேங்காய் பத்தையாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்படி அரைக்கிறதுன்னு அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன். போட்டுக்கலாம். அரைச்சி நான் ஊற வச்சுருக்கிற துவரம் பருப்பு கடலைப்பருப்பு போடுறேன், பூண்டு போடுறேன், இஞ்சி போடுறேன், பச்சை மிளகா போடுறேன், சீரகம் போட்டேன். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மோர் குழம்புக்கு தேவையான ஒரு கால் கிலோ வெண்டைக்காயை வதக்கி வேக வச்சுருக்கேன். அதை எடுத்துக்கலாம். வெந்துருச்சு. மோர் குழம்புக்கு வெண்டைக்காய் சூப்பராக இருக்கும். மற்றபடி வந்து சவுச்சோ போட்டு வைக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம், வெண் பூசணிக்காய் போட்டு வைக்கலாம். இதெல்லாம் வந்து மோர் குழம்புக்கு தேவையான ஒரு காய். வெண்டைக்காய் ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் அவிச்சு வச்சுருக்கேன். இப்போ இப்போ பாருங்கள், மோர் குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சாச்சு. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான நூறு கிராம் தயிரை நான் நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதையும் இதில் ஊற்றிக்கலாம். தண்ணிக்கு ஊற்றிக்கலாம். மிக்சியெல்லாம் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். தயிர் புளிப்பு இல்லாத தயிராக போட்டுங்க. புளிச்ச தயிர் நல்லா இருக்காது மோர் குழம்புக்கு. இது குழம்பு தேவையான உப்பு, கல் உப்பு போடுறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். போட்டு கரைச்சிக்கலாம். ரொம்ப திக்காக கரைக்கக்கூடாது. இது பாருங்கள், நான் எப்படி கரைச்சிருக்கேன் பாருங்கள். இது நல்லா ஒரு கொதி கொதிச்சோடனே கொஞ்சம் திக்காயிரும். அதனால் திட்டமாக கரைச்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் இது பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சிக்குங்க. இப்போ இது எல்லாமே நம்ம போட்டு அரைச்சிருக்கோம். இப்போது நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த வானலில் இந்த குழம்பு ஊற்றிடலாம். கரைச்ச மோர் குழம்ப ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கிற வெண்டைக்காய் இதை போட்டுடுறேன். மோர் குழம்பு வந்து எப்போவுமே நல்லா கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி தான். ஒரு கொதி கொதிச்ச உடனே இறக்கிடணும்.
மோர் குழம்பு வந்து ரொம்ப கொதிச்சதுன்னா டேஸ்ட்டு மாறிடும். ஏன்னா தயிர் சேர்ந்துருக்கு இதில். சும்மா ஒரு கொதி அந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்பெல்லாம் வேகிறதுக்கு தான். ஆனால் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும், இல்லைன்னா குறை குறைன்னு கிடக்கும். பாருங்க, இந்த கண்டென்ட் இப்படி இருக்கணும். இது ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்து இறக்கணுன்னா அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த மோர் குழம்பு சிம்மில் போட்டிருக்கேன், லைட்டாக கொதி வரட்டும். இப்போது இன்னொரு அடுப்பில் நான் இரும்பு வாணல் போட்டிருக்கேன். அதில் இது வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி தாளிக்கணும், வேறு எந்த எண்ணெயும் ஊற்றி தாளிக்கக்கூடாது. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், ஒரு பீஸ் வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு பெருங்காயம், இதெல்லாம் போட்டு வதக்கி இப்போ பாருங்க குழம்பு ஒரு கொதி வந்துடுது. ஒரு கொதி தான் அப்படி வரணும். பாருங்க, ரொம்ப நாள் கொதிக்கக்கூடாது. இப்போ கரெக்டாக அந்த மோர் பதம் பதத்துக்கு வந்துட்டு பாருங்க. இப்போ இதில் அந்த தாளிதத்தை கொட்டிடலாம். தாளிதம் போட்டாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்தது கொத்தமல்லி தழை தூவி இறக்க வேண்டியது தான். நம்ம வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி. இதே மாதிரி இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள்.